அனைவருக்கும் வணக்கம். கிராம உதவியாளர் Village Assistant அதற்கான நேர்காணல் நடைபெறக்கூடிய மாவட்டங்கள் ஜனவரி மாதம் கால் லெட்டர்ஸ் அந்த இருபதாம் தேதிக்கு மேலே இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லையும், அதாவது திருப்பூர் மாவட்டம் ஒரு சில மாவட்டங்களில் வந்து அது கண்டிப்பாக நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்னாடி நடைபெற்ற நேர்காணல் நடைபெற்று அதற்கான தரவரிசை பட்டியல் விரைவில் வெளிவரும். இனிமேல் நேர்காணல் வரக்கூடிய மாவட்டங்கள் முக்கியமாக நாமக்கல், மதுரை போன்ற மாவட்டங்களில் கண்டிப்பாக இந்த கிராம உதவியாளர் பணி தொடர்பான அந்த நேர்காணல் அழைப்பாணை கடிதம் ஜனவரி மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக வெளிவரும். இந்த நாமக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம் முக்கியமாக இந்த ரெண்டு மாவட்டத்தை சேர்ந்த அனைவருமே இந்த நேர்காணலை ரொம்ப எதிர்பார்த்துட்ருப்பாங்க. கண்டிப்பாக ஜனவரி மாதத்துக்குள்ளே அதுக்கான அந்த நேர்காணல் அழைப்பாணை கடிதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கப்பெறும். அந்த நேர்காணல் கடிதம் கிடைத்த உடனே உங்களுக்கு ஒன் வீக்கு தான் டைம் இருக்கும். நேர்காணல் வந்து அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் கண்டிப்பாக நடைபெறும். ஒரு அஞ்சு பேஜாக அல்லது ஆறு பேஜாக நடைபெறும். அதை நேர்காணல் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பதினஞ்சு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அந்த பதினஞ்சு மதிப்பெண்களில் நடப்பு நிகழ்வுகள், அந்த மாவட்டம் தொடர்புடைய செய்திகள், கிராம உதவியாளர் பணி தொடர்பான உங்களுக்கு ஒரு சில கேள்விகள் கேட்கப்படும். அதற்கு நீங்கள் அந்த அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு நூறு மதிப்பெண்ணுக்கு எவ்வளோ மதிப்பெண்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு சில டீட்டெயில்டான இன்ஃபர்மேஷனை நம்மளோட சேனலில் தொடர்ந்து கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ அந்த தேர்வு செய்யும் முறைக்கான ஒரு எடுத்துக்காட்டு தான் இங்கே கொடுத்துருக்கோம். நூறு மதிப்பெண்கள் அவங்க வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய, அதாவது விண்ணப்பதாரருடைய கல்வி தகுதியின் அடிப்படையில் உங்களுக்கு பத்து மதிப்பெண் கொடுக்கப்படுது. அந்த விண்ணப்பதாரர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஐந்தாம் வகுப்பிற்கு மேலே நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து மதிப்பெண் கொடுக்குறாங்க. பன்னிரெண்டாம் வகுப்பு டிப்ளமோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு மதிப்பெண் கொடுக்குறாங்க. இதே இது டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து மதிப்பெண் கொடுக்குறாங்க. அப்போ அந்த அலுவலக உதவியாளர் அந்த அந்த பணியும் கிராம உதவியாளர் பணியும் கல்வி தகுதியை பொறுத்து தான் அங்கே நேர்காணலில் வைத்து கேள்விகள் கேட்கப்படும். ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் டிகிரியை மென்ஷன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த மென்ஷன் பண்ண டிகிரி ரிலேட்டடாக ஒரு சில கொஸ்டின்ஸ் வந்து கேட்பாங்க. அதற்கான மதிப்பும் இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்கள் கல்வி தகுதியை கொடுக்கும்போதே உங்களுக்கு பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கட்டாயம் உறுதியாகிடுது. அதுக்கடுத்து பெறக்கூடிய மதிப்பெண் எல்லாமே உங்களுக்கு கிரெடிட் மார்க் தான். அப்போ ப பன்னெண்டாம் வகுப்பு நீங்கள் மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மதிப்பெண், டிகிரி மென்ஷன் பண்ணியிருந்தா உங்களுக்கு பத்து மதிப்பெண். அதே மாதிரி வாகனம் ஓட்டும் திறன், நீங்கள் டூ வீலர் லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழு மதிப்பெண்கள் கொடுக்குறாங்க. சைக்கிள் ஓட்ட தெரியும் அப்படின்னா அந்த ஸ்கில் டெஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு அங்கே வைப்பாங்க. வட்டாட்சியர் அலுவலகத்தில் நீங்கள் சிவி பண்ணுறதுக்கு முன்னாடி சைக்கிள் டெஸ்ட்டு கண்டிப்பாக இருக்கும், சைக்கிள் ஸ்கில் டெஸ்ட்டு.
இது கட்டாயம் நம்ம ஏற்கனவே நம்ம நேர்காணலில் அட்டன் பண்ண நம்முடைய மாணவர்கள் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த பேஜ் நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க, டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த பேஜ் நம்பர்ஸ் உங்களுக்கு ஆரம்பித்த உடனே உங்களுக்கு சிவி முடித்தவுடன் அல்லது சிவி ஆரம்பிக்க முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு என்ன செய்வாங்க அப்படின்னா, சைக்கிள் ஓட்டும் அந்த பயிற்சி தான் மொதல் வைப்பாங்க. அந்த சைக்கிள் ஓட்டிட்டீங்க அப்படின்னா அந்த பத்து மதிப்பெண்ணுக்கு உங்களுக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்துருவாங்க. டூ வீலர் லைசன்ஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணி காட்டியிருந்தீங்க அப்ளிகேஷன் ஃபார்மில் உங்களுக்கு கண்டிப்பாக கேட்டிருந்தாங்க. அந்த டூ வீலர் லைசன்ஸ் நீங்கள் மென்ஷன் பண்ணி கொடுத்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மதிப்பெண் கொடுப்பாங்க. ஃபோர் வீலர் லைசன்ஸ் நீங்கள் வச்சுருந்து அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து மதிப்பெண் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ கல்வி தகுதிக்கும் வாகனம் ஓட்டும் திறனுக்கும் உங்களுக்கு இருபது மதிப்பெண்கள். அந்த இருபதுக்கு இருபது மதிப்பெண்கள் பெற நிறையா மாணவர்களுக்கு வாய்ப்புண்டு. தெளிவாக சொல்லிட்டேன். அடுத்து அப்போ அந்த சைக்கிள் டெஸ்ட்டு மட்டும்தான் அங்கே வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற வாய்ப்பு இருக்குது. மீதி எல்லாமே நீங்கள் லைசன்ஸோட ஜெராக்ஸ் காமிச்சாலே உங்களுக்கு ஃபுல் மார்க் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. தேர்வு மையம் நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்தந்த வட்டாட்சியர் அலுவலகம் சுய விவரங்கள் தொடர்பான பட்டியல் எழுத வைப்பார்கள். அதாவது என்ன செய்வாங்க அப்படின்னா, இது எட்டாம் வகுப்பு கல்வித் தொகுதி தான். அதாவது டென்த்து ஃபெயிலு எயித்து பாஸு அதற்கான கல்வித் தொகுதி தான். உங்களுக்கு இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, இந்த கிராம உதவியாளர் பணின்றது கிராம நிர்வாக அலுவலருக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பணி. கிராமத்தில் நடைபெறக்கூடிய அன்றாட செய்திகளும் நிகழ்வுகளும் எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்கிறதுக்கும் தமிழில் வாசிப்பு திறன் அதிகமாக இருக்கான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக தான் அந்த எழுதும் திறன் வாசிப்பு திறனுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாற்பது மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. அந்த நாற்பது மதிப்பெண்ணும் நம்ம ஃபுல் மார்க் வாங்குறதுக்கு நம்ம தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்ருக்கோம். இந்த நாற்பது மதிப்பெண்கள் கட்டாயம் ஒரு முப்பத்தஞ்சு மார்க் மேலே எல்லாருக்குமே பெற வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை எழுத்து பிழை இல்லாமல் வாசிக்கணும். அதே மாதிரி எழுதும்போது எழுத்துப்பிழை இல்லாமல் தங்குதடையின்றி எழுத நீங்கள் கற்றுக்கணும். இதுக்கு சிறப்பான ஒரு செய்முறை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட நாளேடுகளில் வரக்கூடிய செய்திகளை நீங்கள் வாசித்து அதை எழுதி பார்த்தாலே, ஒரு பக்கம் நீங்கள் எழுதி பார்த்தாலே இன்னமும் டைம் இருக்குது, ஈஸியாக நீங்கள் எழுதி பார்த்துடலாம். டெய்லி ஒரு ஆஃப் அன் அவர் ஒதுக்குனீங்க அப்படின்னா, அதாவது வாசிக்கும் திறனுக்கு ஒரு ஆஃப் அன் அவர், எழுதும் திறனுக்கு ஒரு ஆஃப் அன் அவர், நீங்கள் எந்த நியூஸ் பேப்பரை வேணாலும் எழுதி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அல்லது டெக்ஸ்ட் புக்கில் இருக்கும் பார்த்தீங்களா, தமிழ் டெக்ஸ்ட் புக்கு, செய்யுள், திருக்குறள், நாலடியார், அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் இருக்கக்கூடிய காந்தியை பற்றியோ நேருவை பற்றியோ அவங்கள பற்றி இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய அந்த கண்டென்ட்டை கூட எழுத சொல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் என்ன செய்யுங்க, அதை ஸ்கூல் புக்கு கண்டென்ட்டை கூட எழுதி பார்த்துக்கோங்க. இதை நீங்கள் பயிற்சி செஞ்சால் தான் அங்கு உங்களுக்கு பா பார்த்து எழுதும்போது அந்த டயத்துக்குள்ளே உங்களால் எழுதி முடிக்க முடியும், தங்கு தடையின்றி எழுதி முடிக்க முடியும், மிகச்சிறப்பாக எழுதி முடித்து அந்த நாற்பதுக்கு நாற்பது மதிப்பெண் நம்ம பெற முடியும். ஏன் அப்படின்னா நேர்காணலை பொறுத்தளவு நம்ம பெறக்கூடிய ஒவ்வொரு மதிப்பெண்ணுமே நம்ம வெற்றிக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகம். ஓகேவா? இதற்கடுத்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் நம்ம கொடுக்குறோம். கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பித்த அனைவரும் கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. வெயிட் பண்ணுங்கள், ஒரு முக்கியமான அப்டேட் அவங்க கொடுப்பாங்க. நேர்காணல் முடிந்த மாவட்டத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த மாதத்தோட இறுதியில் உங்களுக்கு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. பணி நியமன ஆணை உங்களுக்கு மார்ச்சுக்குள்ளே கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இனிமேல் நேர்காணல் நடைபெறக்கூடிய மாவட்டங்கள் கண்டிப்பாக நடைபெறும். அது உங்களுக்கு பிப்ரவரி எண்டுக்குள்ளே உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்லி மார்ச்சுக்குள்ளே எல்லாருமே அப்பாயின்மெண்ட் வாங்கிடுவாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.